வணக்கம். dinakuyil செய்திகள். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடல் அருகே கழிவு நீர் ஆறாக பாய்வதால் சுகாதார கேடு ஏற்படுவதுடன் புனித நீராடும் பக்தர்களுக்கு நோய் தொற்று அபாயம் ஏற்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் காசிக்கு நிகரான புண்ணிய ஸ்தலமாக விளங்குகின்றது. தீர்த்த ஸ்தலமான இங்கு முதல் தீர்த்தமாக உள்ளது அக்னி தீர்த்த கடல். ராமேஸ்வரத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி கடற்கரையில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக பிதுர்கர்மா பூஜை செய்து வழிபட்ட பின்னர் ராமநாத சுவாமி கோயிலுக்கு உள்ளே உள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சுவாமி தரிசனம் செய்கின்றனர். இந்துக்கள் முக்கிய கடமையாக கருதும் காசி யாத்திரை ராமேஸ்வரம் வந்த பின்னரே நிறைவு பெறும் என்பது ஐதீகம். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் ராமேஸ்வரத்திற்கு வருகை தருகின்றனர். இந்த நிலையில் பாவம் போக்கி புண்ணியம் தரும் புனித தீர்த்தமாக விளங்கும் அக்னி தீர்த்த கடல் தற்போது நகரின் பல பகுதிகளிலிருந்து வரும் கழிவு நீருடன் ராமநாத சுவாமி கோவிலை சுற்றியுள்ள தங்கும் விடுதிகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீர் ஆறு போல் ஓடி அக்னி தீர்த்த கடல் அருகே கலப்பதுடன் பல்வேறு கழிவுகளும் குப்பைகளும் கடற்கரை ஓரத்தில் கொட்டப்படுவதால் கழிவுநீர் சாக்கடை குளம் போல மாறியுள்ளது. இதனால் அக்னி தீர்த்த கடலில் நீராடும் பக்தர்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே ராமேஸ்வரம் கோவிலில் அக்னி தீர்த்தம் அருகே நகராட்சி கழிவுநீர் கடலில் கலப்பதை தடுத்து நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என யானை ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த பகுதியில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க உத்தரவிடக் கோரிய இந்த வழக்கில் ராமேஸ்வரம் நகராட்சி ஆணையர் ஆஜராகி ராமேஸ்வரம் நகராட்சியிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓலக்குடாவை அடுத்த நரிக்குழி என்னும் பகுதிக்கு குழாய் மூலம் கொண்டு சென்று அங்கு கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு காடுகள் வளர்க்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக 52 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் எதிர்காலத்தில் கோவில் பகுதியில் கழிவுநீர் கலப்பதை முற்றிலும் தடுக்க முடியும் என தெரிவித்தார். இதனை அடுத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை நாடு முழுவதும் இருந்து வரும் பக்தர்கள் தீர்த்தத்தில் குளிக்க வருகிறார்களா அல்லது கழிவு நீரில் குளிக்க வருகிறார்களா என கேள்வி எழுப்பியதுடன் அக்னி தீர்த்த கடல் பகுதியை சுகாதாரமாக பராமரிக்கவும் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் பராமரிக்க தொடங்கிய நகராட்சி நிர்வாகம் பின்னர் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டது. இதனால் நகரின் பல பகுதிகளிலிருந்து வரும் கழிவு நீருடன் ராமநாத சுவாமி கோவிலை சுற்றியுள்ள தங்கும் விடுதிகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் ஆறு போல ஓடி அக்னி தீர்த்த கடல் அருகே கலக்கிறது.
இங்கு நீத்தார் கடன் தீர்க்க வரும் பக்தர்கள் வேறு வழியின்றி ஆறு போல் ஓடும் கழிவு நீருக்கிடையே திதி தர்ப்பணம் கொடுத்து பூஜை செய்வது வேதனை அளிப்பதாக உள்ளது. இந்த அவலத்தை கண்டுகொள்ளாமலும் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமலும் வசூலை மட்டுமே கடமையாக்கி கொண்டு இயங்கும் ராமேஸ்வரம் நகராட்சி நிர்வாகத்தை செயல்பட வைக்க ராமேஸ்வரம் தாசில்தாரோ வருவாய்த்துறையினரோ மாவட்ட நிர்வாகமோ முன்வரவில்லை. இதற்கு நாடு முழுவதும் இருந்து தினமும் ராமேஸ்வரம் வரும் முக்கிய பிரமுகர்களை கவனித்து அனுப்புவதே அவர்களது அன்றாட பணியாகிவிட்டதே காரணம் என கூறப்படுகிறது. ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, பிரச்சனைகளை முன்னெடுக்க வேண்டிய முக்கிய எதிர்க்கட்சிகளும் இதில் தலையிடாமல் இருப்பது யாத்ரீகர்களுக்கும் இப்பகுதி மக்களுக்கும் ஏமாற்றம் அளிப்பதாக உள்ளது. இதனை கண்டித்தும் அக்னி தீர்த்த கடலில் கழிவு நீர் கலப்பதை தடுக்க தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் CITU கடல் தொழிலாளர் சங்கம் கழிவுநீர் கலக்கும் கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தப்போவதாக அறிவித்துள்ளது.
நாடு முழுவதும், இன்னும் விரிவாக சொல்ல வேண்டுமானால் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் புனிதமாக கருதக்கூடிய ஒரு இடம் ராமேஸ்வரத்துடைய அந்த அக்னி தீர்த்த கரை. இந்த கடல்ல குளிக்கிறது தான் முதல் குளிச்சு தான் கோயிலுக்கு 22 தீர்த்தத்தில் குளிக்க போவாங்க. அந்த அளவுக்கு புனிதமாக கருதக்கூடிய இந்த தீர்த்தம், அதாவது இந்த கடல் பகுதியில் இந்த பாருங்க சாக்கடை தண்ணி, தனியார் தங்குமிடக்கூடிய சாக்கடை தண்ணி கலந்து அது இந்த பகுதியில் வருது. சாக்கடை தண்ணி தேங்கி நிற்குது பாருங்க. இந்த ஒரு புரோகிதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன? இது அரசு நிர்வாகங்கள் என்னதான் செய்றீங்க? அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள அப்படியே ஓஸ் வச்சு தனியார் தங்குமிடத்தில் அங்கிட்டு பகுதியில் ஆட்டோமேட்டிக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்னா இதை நீங்கள் கடலா பார்க்குறீங்களா, தீர்த்தமா பார்க்குறீங்களா, இல்லை சாக்கடை குட்டையா பார்க்குறீங்களா? தயவுசெய்து நகராட்சி, வருவாய்த்துறை, திருக்கோவில் நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட நிர்வாகங்கள் பதில் சொல்லுங்க. எங்க மாசு கட்டுப்பாடுன்னு வச்சிருக்கீங்க, நீங்க எல்லாம் என்ன செய்றீங்க? உண்மையிலே இது ஒரு பக்கம் யாத்திரையுடைய மனதை புண்படுத்தக்கூடிய செயல். அவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நேரா பார்த்தாங்கன்னா சத்தியமா அதை குளிக்கவே மாட்டாங்க. இது புனித தீர்த்தம் அல்ல, இது சாக்கடை குட்டைன்னு சொல்லி போயிடுவாங்க. இப்படி ஒரு மோசமான ஒரு சிந்தனையை ஏற்படுத்துவது எந்த விதத்திலும் பொருத்தமல்ல. இது சம்பந்தமாக மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தில் சாக்கடை கழிவுநீர் சம்பந்தம் கலப்பது சம்பந்தமாக வழக்கு நிலுவையில் இருக்கும்போது கூட அது சம்பந்தமாக ஆஜராக வேண்டிய நகராட்சி அதிகாரிகள் அதை தவிர்த்து வரும் சூழலில் இதுக்கு பதிலளிக்க வேண்டும் என்ற கொஞ்சம் கூட பயம் இல்லாம இதை அனுமதிக்கிறீங்கன்னா, இந்த பகுதிக்கு தினந்தோறும் வந்து செல்லக்கூடிய மாவட்ட ஆட்சியர் இதை ஒரு முறை கூட பார்க்க மறுக்கிறீங்கன்னா உங்களை கட்டுப்படுத்தக்கூடிய கை எது? ஏன் இது விஷயத்தை கவனம் செலுத்த மறுக்கிறீங்க? எனவே உடனடியாக இது விஷயத்தில் முறையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். தவறும் பட்சத்தில் இந்த பகுதியில் வரக்கூடிய இதே பக்தர்களை பயன்படுத்தி எங்களது மீனவர் கூட்டமைப்பின் சார்பாகவும் ஒட்டுமொத்த ராமேஸ்வரம் CIT தொழிற்சங்கம் சார்பாக இதே பகுதியிலே இன்னும் ஓரிரு இரண்டு தினங்களிலே இந்த சாக்கடை கடலில் இறங்கி போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.